அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வரக்கூடிய புதன்கிழமை 17/9/2025 புரட்டாசி மாதம் இனிதே பிறக்கின்றது. ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதத்திற்குள்ளார நம்ம எல்லாருமே புதன்கிழமை அன்னைக்கு காலடி எடுத்து வைக்க போகிறோம். பிறக்கின்ற புரட்டாசி மாதத்துல பெருமாளுடைய அருளை நாம் பரிபூர்ணமாக பெறுவதற்கு முதல் நாள் நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு. நம்முடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே நோட் பண்ணியிருப்பீங்க. தமிழ் மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் சரி, அந்த முதல் நாளில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்களோட தாக்கம் அந்த மாதம் முழுக்க இருக்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த வகையில் புதன்கிழமை புரட்டாசி முதல் நாளில் நம்ம ஒரு எளிய வழிபாடை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். யாருமே மிஸ் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் இந்த பதிவை பாருங்க. ஏன்னா புரட்டாசி அப்படின்னாலே அது மகத்துவம் நிறைந்த மாதம், பெருமாளுக்கு உரிய மாதம். என்னதான் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொன்னாலும் கூட, இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் பெருமாளை நம்மால் இயன்ற அளவு வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் செழுமை, வளர்ச்சி, முன்னேற்றம், ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது அழுக்கிக்கிட்டே போகலாம். அத்தனையும் நம்ம வாழ்க்கையில வந்து சேருங்க. ஆமாங்க, இந்த புரட்டாசி மாதத்துல நிறைய விசேஷங்கள் வருது. ஏன் நம்ம அவ்வளோ விசேஷங்கள் இந்த புரட்டாசி மாதத்துல வருது அப்படின்னு பார்த்தோம்னா, மாதங்கள்ல பங்குனியையும் புரட்டாசி மாதத்தையும் யமதர்மராஜனுடைய கோரை பற்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கெனைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சிங்கப்பற்கள், அதுதான் கோரை பற்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதத்துல நோயோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குமா, நோய் கிருமிகள் ரொம்ப அதிகமாக பரவும் அப்படிங்கிறதால தான் புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாடு, பெருமாள் கோவிலில் தரக்கூடிய துளசி தீர்த்தத்தை நாம் அருந்தும் பொழுது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதனால எத்தகைய நோய் கிருமிகள் தாக்கினாலும் நம்ம அதை எதிர்த்து போராடக்கூடிய அளவு நம்மளுடைய உடம்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதால தான் நிறைய வழிபாடுகள். பெண்களுக்கெல்லாம் இன்பம் தரக்கூடிய நவராத்திரி இந்த மாதத்துல தான் வருது. முன்னோர் வழிபாடு, முன்னோர்களுக்கு மிக உன்னதமான அமாவாசை மகாலய அமாவாசை இந்த புரட்டாசி மாதத்துல தான் வருது. புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறது நம்ம தளியல் போடுவோம். எல்லாருமே நீங்க பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவில் எல்லாம் கூட்டம் ஜே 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 ஜேன்னு இருக்கும். பெரிய கோவிலோ சின்ன கோவிலோ எல்லாரும் நாமத்தை போடுவாங்க. நிறைய பேர் கையில பாத்திரம் வச்சுக்கிட்டு அந்த அரிசிலாம் கேட்பாங்க. ஏன்னா தளியலுக்கு நிறைய வீட்டில் போயிட்டு பிச்சை எடுத்து அந்த அரிசியில பொங்குவாங்க, சாதம் பொங்கி பெருமாளுக்கு படைப்பாங்க. இந்த புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்துல தான் திருப்பதி மலையப்ப சுவாமி வந்து அவதரித்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம புரட்டாசி சனிக்கிழமையில தான் சனி பகவானும் அவதரித்தார். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம இதை மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தகைய மகத்துவங்கள் நிறைந்தது தான் இந்த புரட்டாசி. இந்த புரட்டாசி மாதத்துல நம்மளுடைய சேனலை எல்லாருமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. தினம்தோறும் சின்ன சின்ன விஷயங்கள் தான், மந்திரம் சொல்றது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வைத்து சில எளிய வழிபாடுகள் செய்வது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்க. இப்போ வாங்க, புதன்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி முதல் நாள் அப்படிங்கிறது புதன்கிழமையில வருது, ஏகாதசியோட வருது. எவ்வளோ சூப்பரான நாள் பாருங்க. இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது பெருமாளுக்கு உரிய ஒரு நாள். இந்த புரட்டாசி மாதத்துல சூரிய பகவான் கன்னிராசியில இருப்பார். கன்னிராசி அப்படிங்கிறது புதன் பகவானோட ஆட்சி வீடு அப்படின்னு கூட நம்ம ஆட்சி வீடு. ஸோ அதனால ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் முதல் நாள் பிறப்பே வந்து ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இந்த ஒரு வழிபாட்டுக்கு தேவையான பொருட்களை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். தயவு செய்து யாருமே இந்த பொருள் இல்லை, இதற்கு பதில் வேற பொருள் சொல்லுங்க அப்படின்னு யாருமே கேட்காதீங்க. ஏன்னா இந்த பொருள்களை இப்படி வைத்தோம்னா நிச்சயமாக நம்முடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது முன்னேறும். ஏன்னா பெருமாள் கோவிலுக்கு திருப்பதிக்கு போயிட்டு வந்தாலே திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு திருப்பு முனையாக அமையக்கூடியது தான் இந்த புரட்டாசி மாதம். அதிலும் அந்த முதல் நாள் வந்து புதன்கிழமை வந்திருக்கிறதால நம்ம இதை செய்யறோம். ஸோ பச்சை நிற துணி ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. புதன்கிழமை புதன் கிரகத்துக்கு உரிய ஒரு நிறம் அப்படின்னா பச்சை நிறம் தான். அதனால் பச்சை நிறத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம். இந்த வெந்தயத்திற்கு எவ்வளவு ஒரு தன ஆகர்ஷண சக்தி இருக்குது அப்படிங்கிறத பல பதிவுகளில் நம்முடைய சேனலில் ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். ஸோ வெந்தயம் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. இதனோடு நீங்கள் வைக்க வேண்டியது 11 ரூபாய் நாணயங்கள். 11 ரூபாயும் வைக்கலாம், 1 ரூபாயும் வைக்கலாம், 101 ரூபாயும் வைக்கலாம், 201 ரூபாயும் வைக்கலாம். அது நம்முடைய விருப்பம். பொதுவாகவே நம்ம பெருமாளுக்கு ஒரு வழிபாடு, ஒரு குலதெய்வத்துக்கு வழிபாடுனா நம்ம 1 ரூபாயோ 11 ரூபாயோ மஞ்சள் துணியில முடிச்சு வைப்போம், அந்த பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய பண பிரச்சனை, கடன் சுமை தீருவதற்கு நம்ம இந்த ஒரு வழிபாட்டை, முக்கியமாக பண பிரச்சனை தீர்ந்து நல்ல ஒரு செல்வ வளம் அப்படிங்கிறது அதிகரிக்கணும். வீட்டில் எப்பொழுதும் பணம் தங்கணும், பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு தட்டுப்பாடே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் புதன்கிழமை நம்ம இதை செய்யறோம். சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இதனோடு நாம் வைக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கும் உரியது, ரொம்ப ரொம்ப பெருமாளுக்கு உரியது. இந்த பொருளை வந்து இல்லாத நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம். ஸோ இந்த பொருளை வந்து நீங்கள் அவசியம் நீங்கள் இதோட வைங்க. பச்சை கற்பூரம்.
2 துண்டோ அல்லது 3 துண்டோ இதில் நீங்கள் வையுங்க. இந்த மூன்றே மூன்று பொருள் தாங்க. இந்த 3 பொருள் மட்டுமே போதுமானது. இப்போது இதை புதன்கிழமை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை 6 to 7 புதன் ஹோரை, அல்லது மதியம் 1 to 2 வரக்கூடிய புதன் ஹோரை, அல்லது இரவு 8 to 9 வரக்கூடிய புதன் ஹோரை. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். இந்த புரட்டாசி மாதமே நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது. அது மிகப்பெரிய பாவமாக கருதப்படுது. அதனால அசைவம் சாப்பிடாதீங்க. ஒவ்வொரு நாளும் ஓம் கோவிந்தா, ஓம் வெங்கட்ரமணா, ஓம் பாண்டுரங்கா, ஓம் பக்தவச்சலா அப்படின்னு பெருமாளோட நாமங்களையே உச்சரிச்சிட்டு இருங்க. ஸோ இதை வந்து நம்ம இப்போ ஒரு மூட்டை மாதிரி நம்ம கட்டிடலாங்க. இப்போ இந்த பச்சை நிற முடிச்சியை நம்ம இதை மாதிரி நீங்கள் வந்து பித்தளை தட்டு கூட எடுத்துக்கலாம். எனக்கு இது அகல் வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கிறதால நான் இதையே பயன்படுத்துகிறேன். இதில் பச்சரிசி கொஞ்சம் வச்சு அதில் வந்து நம்ம இதை வச்சிடணும். இது வந்து உங்களுடைய பூஜை அறையிலையோ அல்லது ஷெல்ஃப்லேயோ இந்த புரட்டாசி மாதம் முழுக்க இருக்கட்டும். என்னைக்கெல்லாம் நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ அன்னைக்கெல்லாம் இதற்கு தீப தூப ஆரத்தி அப்படிங்கிறத காமிங்க. இதற்கு மேலே நீங்கள் துளசி வைக்கலாம். என்கிட்ட இப்போ துளசி இல்லை, துளசி வச்சு நீங்கள் வந்து ஆரத்தி காமிக்கலாங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் பூஜை அறையில் போய் விளக்கேற்றும் போது ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி, அல்லது உங்களுக்கு பிடித்த மந்திரத்தை சொல்லி, எப்பொழுதும் எங்களோட குடும்பம் வற்றாத பணவரவோடு செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வேண்டிக்கோங்க. நிச்சயமாக பெருமாள் அருளால் இந்த மாதம் மட்டும் இல்லைங்க, இனி வரப்போகக்கூடிய அத்தனை மாதங்களிலும் உங்களுக்கு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இதை வந்து நம்ம புரட்டாசி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு தனி பதிவாக தரேன். சரிங்களா?
என்னங்க இப்போ நம்ம எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு தானே. அதனால் யாருமே தவற விடாதீங்க. புதன்கிழமை அன்னைக்கு இதை நீங்கள் செஞ்சுட்டு என் கூட நாங்கள் இதை செஞ்சிட்டோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த பதிவை உங்களுக்கு முடிந்தவரை யாருக்கெல்லாம் ஷேர் பண்ண முடியுமோ அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே செய்து பயனடையட்டும். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.